அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம சிந்திக்க பழகு நிகழ்ச்சியில் புதுசாக ஒரு கதை பார்க்க போகிறோம். அதுவும் நகைச்சுவை கதை. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச பிடிச்ச கதை. சரியா? அது என்ன கதைனா paramartha guru கதைகள். அந்த paramartha குருவும் அவர்களுடைய சீடர்களை பற்றியும் தான் அந்த கதையில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கிராமத்தில் மட்டி, மடையன், மூர்க்கன், மிலேச்சன், மூடன் அப்படின்னு 5 பேர் நண்பர்களாக வாழ்ந்து வந்தாங்களாம். அவங்களுடைய பேரை வச்சே சொல்லலாம் அவங்க வந்து ஒரு முட்டாள்கள் அப்படின்னு. அந்த 5 பேர் என்ன பண்ணாங்க, கல்வி அறிவுங்கிறது மருந்துக்கு கூட அவங்கள்ட்ட கிடையாது. பள்ளிக்கூடம்னா என்னன்னு தெரியாது. அவங்க பள்ளிக்கூடத்தை கண்ணால் பார்த்ததும் கிடையாது, அப்படின்னா என்னன்றது காதால் கேட்டதும் கிடையாதான். பள்ளியில் படிக்காதது கூட பெரிய குற்றம் இல்லை. ஆனால் உலக அனுபவங்கிறது கொஞ்சம் கூட கிடையாதான். மற்றவங்க சொல்கிற அறிவுரைகள் வந்து அவங்க மூளையில் சுத்தமாக ஏறவே ஏறாதான். அவங்களுடைய மூளையை கொஞ்சம் கூட செலவழிக்கவும் மாட்டாங்களாம். இவங்க வந்து உருப்படியான வேலை அப்படிங்கிறது எதுவுமே செய்ய தெரியாது. ஏன்னா அவங்க ஏதாவது ஒரு வேலை சொன்னாக்கா அதை வந்து ஒரு விருப்பமே இல்லாமல் எந்த ஒரு ஈடுபாடுமே இல்லாமல் செய்வாங்களாம். அவங்களுக்கு அறிவுங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது, அனுபவமும் கிடையாது. வேலை செஞ்சு பொழைக்கணும் அப்படிங்கிறது எண்ணமும் கொஞ்சம் கூட கிடையாதான். ஆனால் அதுக்காக வயிறுங்கிறது ஒன்று சும்மா இருக்குமா? ஆனால் வயிறு நேரத்துக்கு பசிக்க ஆரம்பிச்சிருவோம். 3 வேளையும் சாப்பிட்டாதான் நம்மளாலேயே என்ன செய்ய முடியும், நடக்க முடியும் அப்படிங்கிறது மட்டும் அவங்களுடைய எண்ணத்தில் இருந்தது. ஆனால் அதே ஊரில் இருந்தோம்னா அந்த கிராமத்தில் நம்மளை வந்து மதிக்க மாட்டாங்க, நம்ம வந்து யாரும் உதவியும் செய்ய மாட்டேங்கிறாங்க, அதனால நம்ம என்ன செய்ய போகிறோம், வெளியூரில் போய் பொழைக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த 5 பேரும் முடிவு எடுத்து என்ன பண்ணாங்களாம், அடுத்த கிராமத்துக்கு பொழைக்கிறதுக்காக போனாங்களாம். போகும்போது அங்கே ஒரு தூரத்தில் ஒரு குடிசை இருந்ததுதான். அந்த குடிசையில் paramartha குருங்கிறவர் இருந்தாராம். அவர் வந்து என்ன பண்ணாராம், அவர் இந்த 5 முட்டாள்களை விட மோசமான சோம்பேறியாக இருப்பாராம். அவர் என்ன பண்ணார், சரி நம்மளுக்கும் வயிறு பசிக்குது, ஆனால் நமக்கு உதவி செய்யறதுக்கு இந்த வயசான காலத்தில் யாருமே இல்லை, அதனால இந்த ஒரு 5 பேர் வராங்க நம்மளை தேடிக்கிட்டு, அவங்கள வச்சு நம்ம எப்படியாவது நம்ம காலத்தை தள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் முடிவு எடுத்துட்டு என்ன பண்ணாராம், நீங்கள் 5 பேரும் என்னோட தங்கிருங்க அப்படின்னு சொல்லி அந்த 5 முட்டாள்களையும் தன்னுடைய சீடன்களாக ஆக்கிட்டாராம். இந்த paramartha guru என்ன பண்ணாராம், சரி இனிமேல் நான் என்ன வேலை சொல்கிறேனோ அதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும், அதனால நீங்கள் இன்னைக்கு என்ன செய்கிறீங்க, நாங்கள் உள்ளார சாப்பாடு கொஞ்சம் வச்சுருக்கேன், அதை சாப்பிட்டுட்டு தூங்குங்க, காலையில் எந்திரிச்சிட்டு என்ன வேலை சொல்கிறேனோ அதை செய்யலாம் அப்படின்னு சொன்னாராம். இனி ஒவ்வொரு நாளும் இவங்களுடைய வாழ்க்கையில் என்ன நகைச்சுவை நடந்தது அப்படிங்கிறத தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்தடுத்த கதைகளை நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.